இப்போ நம்ம இருக்கிறது வந்து அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயத்தில். இன்னைக்கு பார்க்கக்கூடிய எல்லா பதிவுமே இரவு பதிவு தான். அம்மாவுடைய சன்னிதானத்தில் வந்து அம்மாவுடைய சன்னிதானம் இது. இதுதான் மூலஸ்தானம்னு சொல்லக்கூடியது. நாகபராசக்தி அம்மன் உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம். இது அவங்களுடைய வந்து இது மூலஸ்தானம். இது இந்த மூலஸ்தானத்தில் தான் அம்பாள் வந்து குடியிருக்காங்க. அருள்மிகு செல்லம்மாவுடைய பீடமும் இதுதான். மகா மாசாணி அம்மனுக்கு காவலாக இருக்கக்கூடிய மகா முனீஸ்வரர் இவர். இவர் தான் இந்த கோவிலுடைய தலையான முதல் காவல் தெய்வம். இந்த முனீஸ்வர சுவாமியை வழிபட்ட பிறகுதான் அருள்மிகு மகா மாசாணி அம்மனை வழிபடணும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய தலை வரலாறு. மிக மேலே இருக்கக்கூடியது வந்து மானசா தேவி அம்மா, மகா சக்தி வாய்ந்த மானசா தேவி அம்மா. இவங்க வந்து மிக சக்தி வாய்ந்த தெய்வம். பெண் தெய்வத்திலேயே மானசா தேவி என்பவர் வந்து மிக சக்தியான தெய்வங்கள்ல ஒன்று. இது வந்து அம்மா சுயம்பே வடிவமாக அருளே வடிவமாக அருள்மிகு மாசாணி அம்மன் கோயில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்காட்சி இது. அம்மாவை தரிசனம் செய்கிறவங்க வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றங்களை அருள்மிகு மாசாணி அம்மன் தினமும் கொடுத்து வருவார். இவளுக்கு தான் மிக கோலாகலமாக திருவிழா இங்கே நடைபெற உள்ளது. அற்புதமான தெய்வம், நினைத்ததை நினைத்தபடி முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்மன்னு சொல்லுவாங்க. அரைக்காசு அம்மன் சொன்னோம்னா காணா போன காசு, நகை வைத்த இடம் தெரியாமல் நிற்கிறோம், நம்ம பொருளை மறந்துட்டோம் அப்படின்னா இந்த அரைக்காசு அம்மன்ட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அம்மா கண்டிப்பாக நமக்கு அதை தேடி கிடைக்க வைப்பாங்க. அதுதான் இந்த கோயிலுடைய நம்பிக்கை, இந்த அரைக்காசு அம்மனுடைய நம்பிக்கை. அம்மன் துர்க்கை அப்படின்னாலே மிக சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்க வதம் பண்ணக்கூடிய உருவத்தில் இருப்பதனால் வத துர்க்கையாக இந்த இடத்துல காட்சியளிக்கிறாங்க. ஸ்ரீ அருள்மிகு மதுரகாளி அம்மன், மதுரை காளி, மதுரை காளியாக அருள் பாவிக்கக்கூடிய மதுரகாளி அம்மன், மகா சக்தி படைத்த மதுரகாளி அம்மன். சுப்பிரமணிய சுவாமி, இவருக்கு நாளைக்கு கார்த்திகை, அதனால சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் இந்த முருகப்பெருமானுக்கு நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர் கோடிகளும் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டிங்க. கட்டுமலை சுப்பிரமணிய சுவாமியோடைய அருள் இருந்தால் வாழ்க்கையில எல்லாமே சாதிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த கட்டுமலை சுப்பிரமணிய சுவாமி இவருக்கு தான் நம்ம கோயிலில் முருகன் கோயில் சிலை கட்ட போகிறோம். அதே மாதிரி முருகனுடைய சிலைக்காக நம்ம நன்கொடை வசூல் பண்ணிட்டு இருக்கிறதும் இந்த முருகப்பெருமானுக்காக மட்டும்தான். இங்கு அம்மா சத்திய சுரூபியாக இருக்கிறாங்க. தெய்வானையாக கீழே காட்சி பெரியம்மா சின்னம்மா இருக்காங்க. கொள்ள வேண்டியதுதான் மிளகா அரைச்சி மாசாணி அம்மனுக்கு நீதிகள். இதில் மிளகா அரைச்சி நம்ம பூசணும் அப்படின்னா என்ன நினச்சி பூசுகிறோமோ அந்த காரியத்தை அம்மா நிறைவேற்றி. ஓவியம் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்கள்லேயே மிக பிடித்த ஓவியம் இது. நிறைய ஓவியங்கள் இங்கே இருக்குது நம்ம கோயிலில். அதில் இந்த நடராஜர் நடன காளி ஓவியம் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. குரு அருள் பெற்றால் திருவருள் பெறலாம். குரு அருள், குருவே சரணம், குருநாதா சரணம், குருவே சரணம். நம் கோயிலில் தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சன்னிதானம். குரு அருள் போற்றி.
மிகு தேரைய சித்தர் அவருடைய எல்லா சித்தர்களும் இங்கே இருக்காங்க. பதினெட்டு சித்தர்களும் இங்கே இருக்கிறாங்க. அற்புதமான காட்சி, அற்புதமான வடிவம், அற்புதமான உருவம். ஆஹ் இங்கு சாய்பாபா, சீரடி சாய்பாபா முதல் கொண்டு சகல தெய்வங்களும் இந்த இடத்துல இருக்காங்க. அதனாலே அம்மன் மாதம்தான் இங்க இருக்கக்கூடிய மண் புற்றிலே மாதா காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உருவம். அனைத்து nagaparasakthi அம்மன் பக்தர்களுக்கும் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் திருவுட்டியானி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருக்கோயிலை நம்பி வரக்கூடிய அத்தனாயிரம் பக்தர்களுக்கும் அம்மா வேண்டு வரத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அமிர்த சுரூபியாக இருந்து நினைத்த காரியத்தை முடிச்சுட்டு வராங்க. கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அவர்கள் நம்பிக்கைக்கு தகுந்தது போல் அன்னை நடத்தி கொடுத்துட்டு வராங்க. ஒரு சில பக்தர்களுடைய நம்பிக்கை என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு டைம் போனோம், ரெண்டு டைம் போனோம், நமக்கு நடக்கல அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அம்மாவை நம்பி வரக்கூடியவங்க முழுமையான நம்பிக்கை வேணும். தாயே, நீ இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, நீ தான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் எனக்கு செஞ்சு கொடுக்கணும், நல்லதோ கெட்டதோ உன்னை நம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி விடாமல் அம்மாளுடைய பாதத்தை பிடித்து கொண்டு அன்னையை தேடி வந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு தான் அன்னை அருள் துணையாக இருந்து வழிகாட்டுவார்கள். வேண்டா வெறுப்புக்காகவோ இல்லை ஒரு வாட்டி வந்தோம் ரெண்டு வாட்டி வந்தாலும் நாட்களை கணக்கிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்காகவோ அன்னை தன்னுடைய சக்தியை செலவு செய்ய மாட்டாங்க. முழுமையான பக்தியோடு முழுமையான நம்பிக்கையோடு அன்னையை யாரெல்லாம் தேடி வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில எண்ணற்ற அற்புதங்களை அன்னை ஆதிபராசக்தி நாகத்தம்மன் அவங்களுடைய அருள்கரங்களால் செய்வாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயமாக நடக்கக்கூடியதான் சக்தி மாலை விழா. வரக்கூடிய ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கொண்டு மாலை அணிய போறோம். பூச்செறிதலோடு நடக்கக்கூடிய மாலை அணியக்கூடிய விழா எப்ப நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாதம் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு நடைபெறுகிறது. அமாவாசையிலேருந்து பதினஞ்சு நாள் விழாவில் நடக்கப்பெறது. அதனால அத்தனை விதமான பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு மாலை அணிந்து அம்மாவுடைய அருள் பெற வேண்டும். அருள்மிகு கட்டுப்பாளை சுப்பிரமணிய சுவாமியுடைய திருக்கோவிலுக்கு ஆன உதவிகளையும் பக்தர்கள் செய்ய வேண்டும். ஆஹ் எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் கிடைத்து எல்லாரும் மீண்டும் ஆயுசுடன் நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க்கை வளமுடன்.